திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனுரை அருள்மிகு கைலாயநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பிரான் பரஞ்சோதி முனிவர் திருவடிகள் போற்றி போற்றி. திருவிளையாடல் புராணத்தினுடைய 121வது பாடல், திருநகரச் சிறப்பினுடைய 31வது பாடல் நம்முடைய சிந்தனைக்கு. ஆலம் நின்ற மாமணிமிடற்று அண்ணல் ஆனந்த கோலம் நின்ற சேவடி நிழல் குறுகினார் குணம் போல் வேலை நின்று எழும் மதியெதிர் வெண்ணிலா தென்னீர் கால நின்றன சந்திரகாந்த மாளிகையே. ஆலம் நின்ற மாமணி மிடற்று அண்ணல், அங்கே தன்னுடைய கண்டத்திலே நீல நிறத்திலே ஆழகால விஷத்தை தாங்கிய பெருமானாகிய சிவபெருமானின் ஆனந்த கோலம் நின்ற சேவடி, அவருடைய ஆனந்த குத்தாக பெருமான் இருக்கக்கூடிய அவருடைய அந்த திருவடியில் சேவடி நிழல் குறுகினார் குணம் போல், அந்த திருவடியை அடைந்தவர்களுடைய குணம் எவ்வாறு இருக்கும்? மிகுந்த குளிர்ச்சி பொருந்தியதாக இருப்பார்கள். எப்பொழுதும் கண்களிலே ஆனந்த கண்ணீர் சொரிந்து கொண்டே இருப்பார்கள். பெருமானுடைய பெருங்கருணையை நினைந்து நினைந்து அது எவ்வாறு இருக்கின்றது என்று சொன்னால், இதை போலவே இங்கே மதுரை மாநகரத்திலே இருக்கக்கூடிய மாளிகைகள் இருக்கின்றன. வேலை நின்று எழும் மதியெதிர், அங்கே கடலிலே இருந்து எழுந்து வரக்கூடிய சந்திரனை பார்த்ததும் வெண்ணிலா தென்னீர் கால நின்றன சந்திரகாந்த மாளிகையே. சந்திரகாந்த கல்லினால் உருவாக்கப்பட்ட மாளிகைகள் அங்கு நிறைந்திருக்கின்றன. அந்த மாளிகையில் இங்கே சந்திரனை பார்த்த உடனே அந்த கல் உருகி ஒரு சொட்டு நீரை விடும். அந்த கல்லினுடைய அளவை பொறுத்து அந்த நீர் வந்து கொண்டிருக்கும் சந்திரன் மறையும் வரை. எப்படி இறைவனுடைய திருமுன்னால் அடியார்கள் நின்றால் ஆனந்த கண்ணீர் சொரிவார்களோ, அதை போல இங்கே இந்த சந்திரகாந்த மாளிகை கல்லினால் கட்டப்பட்ட மாளிகை நீரினை விட்டு கொண்டிருக்கின்றது என்று இங்கே நமக்கு அந்த மாளிகையினுடைய சிறப்பும் அந்த கல் தேர்வும் அது சந்திரன் வருகின்ற போது நீர் விடுகின்ற தன்மையையும் அடியார் குணத்தோடு பொருத்தி நமக்கு காட்டுகின்றார் பரஞ்சோதி முனிவர். திருச்சிற்றம்பலம்.